Ayyanar துணையில அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். திக்கும் தெரியாம திசையும் தெரியாம சேரன் கால் போன போக்குல அவர் பாட்டுக்கு நடந்து போய்கிட்டே இருக்காரு. கையில ஒரே ஒரு பையன் மட்டும் வச்சிருக்காரு, 2-3 ட்ரெஸ் மட்டும் எடுத்திருக்காரு. அவர் பாட்டுக்கு நடந்து போய்கிட்டே இருக்காரு. அப்ப சேரனுக்கு சைட்ல வேலை பார்க்குற ஆட்கள்லாம் தெரியும். அவங்க சேரனை கூப்பிட்டு நிப்பாட்டுறாங்க. ஏப்பா சேரா, ஏப்பா சேரா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடவும் யாரு கூப்பிடுறா அப்படின்னு சொல்லி சேரன் திரும்பி பாக்குறாரு. அங்கனக்குள்ள கட்டட வேலைலாம் நடந்துகிட்டு இருக்கு. என்னப்பா சேரா இந்த பக்கம் போய்கிட்டு இருக்க, இந்நேரம் நீ சைட்ல இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற வேலை பார்க்குறவங்க கூப்பிட்டு கேட்கவும், இல்ல சார் இங்க ஒருத்தவங்கள பக்கத்துல பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லி சேரன் ரொம்ப வாடி போன முகத்தோட சொல்லிக்கிட்டு இருக்காரு. சரிப்பா சேரா, இந்த சைட்ல அடுத்து நீ தான் வேலை பார்க்கணும். இங்க வேலை பார்க்குற கொத்தனார்லாம் வேலையை ஆட்களே சரியில்லை, என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க, மண்ணை அதிகமா போட்டு பில்டிங்கையே கெடுத்துருவானுங்க போல, அடுத்து உன் வேலையை முடிச்சுட்டு வாப்பா சீக்கிரம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மேனேஜர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. சரிங்க சார், வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் கிளம்ப போறாரு. சரிப்பா சேரா, பில்டிங்கை வந்து பாத்துட்டு போ ஒரு எட்டு, நாளை பின்ன நீ தான் அந்த பில்டிங்ல வேலை பார்க்க போற, எப்படியும் உன் சைட்ல 2 நாள்ல வேலை முடிஞ்சிருந்தானே, நீ ஏற்கனவே சொல்லியிருந்தியப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்டடக்காரங்களும் கூப்பிட்டு கேட்கவும், இல்ல சார் நான் இன்னொரு நாள் வந்து பாக்குறேனே அப்படின்னு சொல்லி சேரன் கேட்கவும், இல்லப்பா வாப்பா உள்ள வந்து என்ன ஏதுன்னு பாத்துட்டு போ, அப்பதானே நாளை பின்ன நீ இங்க வரையில உனக்கு எல்லாம் மட்டுப்படும், வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அங்க கட்டடக்காரங்க கூட்டிட்டு போறாங்க. சேரன் அங்க போறாரு. அங்க போனாதான் தெரியுது, அங்க பல்லவனோடைய அம்மா சித்தாள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மண்ணெல்லாம் அள்ளி கல்லெல்லாம் அள்ளி ஜல்லியெல்லாம் அள்ளி கொட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்க பார்த்தா தட்டு தடுமாறி ஏதேதோ வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏமா செங்கலை பார்த்து கொட்டுமா, உடஞ்சிர போது, அப்புறம் உன் சம்பளத்துல இருந்தா புடிச்சுக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொத்தனார்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கவும், அப்பதான் பார்த்தா சேரன் திரும்பி பாக்குறாரு. பார்த்தா பல்லவனோடைய அம்மா. அவங்கள பார்த்ததுமே சேரனுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. சின்னம்மா சின்னம்மா நீங்க இங்கே அப்படின்னு சொல்லிட்டு சேரன் பார்த்து அப்படியே அதிர்ச்சியில நிக்கிறாரு. இங்க பல்லவன் அம்மா பார்த்தா சேரனை பாக்குறாங்க. ஆனா சேரனுடைய முகம் மட்டும் தெரியுது, எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு அப்படின்ற மட்டும் தெரியுது. ஆனா இவர் தான் சேரன் நடேசனுடைய மகன் அப்படின்றது எது விவரமும் தெரியல. இங்க பார்த்தா சேரன் பார்த்துக்கிட்டே இருக்காரு. அவங்க பாட்டுக்கு வேலை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. செங்கல் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்காங்க, மண் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்காங்க, அவங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சரி சரி டீ குடிக்கிற நேரமாச்சு, எல்லாரும் போய் டீயை சாப்பிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற கொத்தனார் சொல்லவும், இங்க பல்லவனுடைய அம்மாவும் பார்த்தா டீ குடிக்கிறதுக்காக போறாங்க. சார் ஒரு நிமிஷம் இந்த வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்லவும், எங்க சேரா போற, வா பில்டிங்கை வந்து பாத்துட்டு போ அப்படின்னு சொல்லி அங்க மேனேஜர் கூப்பிடுறாரு. சார் ஒரு 5 நிமிஷத்துல வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்லவும், இங்க வேகமா வந்துட்டு பல்லவன் அம்மா பின்னாடியே வராரு. மா ஒரு நிமிஷம் நில்லுங்க அப்படின்னு சொல்லி சேரன் சொல்லவும், என்னப்பா யாருப்பா நீ அப்படின்னு சொல்லிட்டு பல்லவனுடைய அம்மா கேட்கவும், எனக்கு யாருன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி சேரன் கேட்கிறாரு. தெரியலையேப்பா, ஆனா உன்னைய பார்க்கையில எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு, ஆனா நீ யாருன்னு தான் எனக்கு தெரியல, உன்னைய கூட இப்ப பார்க்கையில எங்கேயோ பார்த்த மாதிரியே இருந்துச்சுப்பா, யாருப்பா நீ, என்கிட்ட வந்து என்னைய தெரியலையான்னு கேக்குற, இதுக்கு முன்னாடி என்னைய பார்த்திருக்கியாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா கேக்குறாங்க. சின்னம்மா என்னைய தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்லவும், சின்னம்மாவா, சின்னம்மா சேரா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்படியே யோசிச்சு பாக்குறாங்க. ஆமா சினிமா, நான் சேரன் தான் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்ல அவங்க அப்படியே பார்த்தா சேரனுடைய கையை பிடிச்சு அழுக ஆரம்பிக்கிறாங்க. சினிமா என்ன சினிமா, நீங்க என்ன சினிமா இங்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சேரன் கேட்கவும், என் வாழ்க்கையோடைய விதியே மாறி போச்சு, நான் இங்க இருக்கிறதுல என்ன ஆச்சரியம் சேரா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்கவும், எப்ப சின்னம்மா எப்ப நீங்க ஜெயில இருந்து வெளியே வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு சேரன் கேட்கவும், நான் எப்பயோ ஜெயில இருந்து வெளியே வந்துட்டேன் சேரா, நான் இங்கதான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், இங்க அங்கனங்கன கிடைக்கிற வேலை சின்ன சின்ன வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கேன் சேரா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொல்லவும், என்ன சினிமா நீங்க ஏன் வீட்டுக்கு வரல, நீங்க ஏன் வீட்டுக்கு வரல சினிமா சொல்லுங்க, என்ன பாருங்க சினிமா அப்படின்னு சொல்லிட்டு இங்க சேரன் சொல்லவும், இங்க பார்த்தா அவங்க ரொம்ப கதறி அழுக ஆரம்பிச்சுறாங்க. என்ன சினிமா, நீங்க என்ன சினிமா இங்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, உங்களை இப்படி என்னால பார்க்க முடியல சினிமா, நீங்க வீட்டுக்கு வந்திருக்கலாமே, ஏன் வீட்டுக்கு வந்தா அப்பா ஏதாவது சொல்லுவான்னு நினைச்சீங்களா, இல்ல உங்களுடைய பையன் பல்லவ ஏதாவது சொல்லுவான்னு நினைச்சீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சேரன் கேட்கவும், சேச்சா அப்படியெல்லாம் இல்ல, அங்கெல்லாம் வந்தேன்னா உங்களை நான் எந்த முகத்தை வச்சுட்டு பாக்குறது, அப்புறம் தெருக்காரவங்களாம் என்ன பேசுவாங்க, இந்த ஜெயிலுக்கு போனவ வந்துட்டா அப்படின்னு சொல்லுவாங்க, இதுவரைய பல்லவனுக்கு நான் ஜெயிலுக்கு போன விஷயம் தெரியாதுன்னு நினைக்கிறேன், உனக்கு மட்டும் தானே தெரியும், அப்ப அந்த சம்பவம் நடக்கும்போது நீ வீட்டுல தானே இருந்த, போலீஸ்காரங்க என்னை பிடிச்சிட்டு போகும்போது நீ உங்க அப்பா அப்புறம் பல்லவன் கை குழந்தை, பல்லவனுக்கு எந்த விவரமும் தெரியாது, ஆனா உனக்கு நான் என்னை போலீஸ் பிடிச்சிட்டு போன விஷயம் தெரியல, தெருக்காரர்களுக்கே 1-2 பேர்களுக்கு தான் தெரியும், ஏன்னா அந்த ராத்திரி நேரத்துல நிறைய பேரெல்லாம் தெருல இல்ல, ஆனா அதுக்கப்புறம் நான் ஏதோ வீட்டை விட்டு ஓடி போயிட்டேன் அப்படின்னு சொல்லி அக்கம் பக்கத்துல பேச்சுவார்த்தை நடத்தி நான் ஓடி போனவளாயிடே ஆயிட்டேன், அதுக்கப்புறம் எதுக்கு சேரா நான் இங்க வீட்டுக்கு வரணும், அதான் எனக்கு மனசு கேட்கல, உங்களெல்லாம் எப்படி உங்க முகத்தை பாக்குறதுன்னே எனக்கு தெரியல, நான் தான் வரல சேரா, நான் இப்படியே இருக்கேன். அம்மா எப்படி இருக்க சேரா, நல்லா இருக்கியா, அவர் எப்படி இருக்காரு, பல்லவன் நல்லா இருக்கானா, அப்புறம் சோழன் பாண்டியன் எல்லாரும் எப்படி இருக்காங்க, எல்லாரும் நல்லா இருக்காங்களா, ஆமா சேரா உனக்கு கல்யாணம் ஆயிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா பல்லவனுடைய அம்மா கேட்கவும், கல்யாணம் அப்படின்னு சொன்ன உடனே சேரனுடைய முகமெல்லாம் பார்த்தா மொத்தமா மாறி கண்ணெல்லாம் கலங்க ஆரம்பிச்சிருது. சேரா ஏண்டா கண்ணெல்லாம் கலங்குது, என்ன சேரா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பல்லவனுடைய அம்மா கேட்கவும், இல்ல சின்னம்மா அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நீங்க வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சேரன் கூப்பிடவும், இல்ல சேரா நான் வரல, என்னை இங்க பார்த்த விஷயத்த நீ அவர்கிட்ட எதுவும் சொல்லாத, சோழன்லாம் நல்லா இருக்கானா, அம்மா உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேட்டேன் எதுவுமே சொல்லல, என்னாச்சு சேரா அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் அம்மா கேட்கவும், இல்ல சின்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு சேரன் கண்ணெல்லாம் கலங்கி அழுகவே ஆரம்பிச்சிடாரு. சேரா ஏன்டா அழுகுற அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் அம்மா கேட்கவும், இல்ல சின்னம்மா நீங்க மட்டும் அந்த வீட்டுல இருந்திருந்தீங்கன்னா எனக்கு கல்யாணம் ஆயிருக்கும், தம்பிங்களுடைய வாழ்க்கையும் நல்லா இருந்திருக்கும், இப்ப நான் என்னுடைய நேரம் சரியில்லையா, நான் பிறந்த நேரம் சரியில்லையா, அதனால அந்த வீட்டுல பொண்ணுங்களே தங்க மாட்டாங்களாம், உங்களுக்கே தெரியும் எங்களுடைய அம்மா இறந்து போயிட்டாங்க, அதுக்கப்புறம் நீங்களும் போயிட்டீங்க, தெருக்காரவுல இருந்து எல்லாரோடைய பார்வை அந்த வீட்டு மேல, இந்த வீட்டுல பொண்ணு தங்காது, இந்த வீட்டுக்கு எந்த பொண்ணு வந்தாலும் இந்த வீட்டுல இருக்காம எங்கேயாவது போயிருவாங்க, இல்லாட்டி இறந்து போயிருவாங்க. இன்னொன்னு என் ஜாதகமும் அப்படிதான் இருக்கான், என் ஜாதகம் பொண்ணு தங்காத ஜாதகமா, இதனாலதான் சின்னம்மா நான் வீட்டுல லெட்டர் எழுதி வச்சுட்டு வந்துட்டேன். என்னால தம்பிகளுடைய வாழ்க்கையும் கெட்டு போயிடக்கூடாது, தம்பிகளாவது நல்லா இருக்கணும், அதனால நான் வந்துட்டேன் சின்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்லவும், என்ன சேரா சொல்ற, வந்துட்டேன்னா எங்க போக போற அப்படின்னு சொல்லிட்டு சேரன் கிட்ட கேட்கவும், தெரியல சின்னம்மா, அப்படியே நடந்து போய்கிட்டு இருந்தேன், ஏதாவது வெளியூர பக்கம் போய் பொழப்ப தேடிக்கலான்னு பாக்குறேன். நானும் கொத்தனார் வேலை தான் சின்னம்மா பாத்துக்கிட்டு இருக்கேன். இந்த கட்டிட மேனேஜர் எனக்கு தெரிஞ்சவர் தான், அதான் என்னைய பாக்குறதுக்காக கூட்டிட்டு வந்தாரு. நான் யதார்த்தமா உங்களை பார்க்க போய், ஏன் சின்னம்மா நீங்க இங்க இருக்கீங்க, நீங்க வீட்டுக்கு போங்க சின்னம்மா, அப்பா உங்களை பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவார் தெரியுமா, நீங்க ஒருவேளை அந்த வீட்டுக்கு திரும்ப போனீங்கன்னு வைங்களேன், அந்த வீட்டு மேல எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, இந்த வீட்டுல பொண்ணு தங்காது, அந்த வார்த்தையாவது மாறும் சின்னம்மா, நீங்க வீட்டுக்கு போங்க சின்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா சேரன் சொல்லவும், நான் மட்டும் வீட்டுக்கு போகல, நீ தான் என் கூட வர, யாரு சொன்னா உன் ஜாதகம் பொண்ணு தங்காத ஜாதகன்னு, வாடா வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா பல்லவனோட அம்மா சொல்லவும், இல்ல சின்னம்மா நான் வரல, நீங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா சேரன் சொல்லவும், இங்க பாரு சேரா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்துதான் திரும்ப அந்த வீட்டுக்கு போறோம். இத்தனை நாள் அந்த வீட்டுக்கு வராதுக்கு ஏதேதோ காரணம் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா நான் இந்த வீட்டுக்கு வரப்போற முத காரணம் உனக்கு கல்யாணம். யாரு உனக்கு பொண்ணு தங்கா ஜாதகம்னு சொன்னா உனக்கு ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கூடிய சீக்கிரமே உன் கல்யாணத்தை நான் நடத்துறேன். அங்க வீட்டுக்கு போய் எதா இருந்தாலும் மத்ததை பேசிக்கலாம், வா வீட்டுக்கு போலாம். வீட்டை விட்டுட்டு நீ எங்கடா போற? உன்னை நம்பி தானடா தம்பிகளை நான் விட்டுட்டு வந்தேன். நீ இப்படி தம்பிகளை விட்டுட்டு போகலாமாடா? நீ போயிட்டேன்னா அவங்களாம் என்னடா பண்ணுவாங்க? எனக்கு தெரியும், அவர் எப்பயுமே ஊதாரித்தனமா தான் தெரிவாரு, இப்பயும் அப்படித்தான் இருப்பாரு. இவ்வளவு தூரம் தம்பிகளை நல்லா இருக்காங்கன்னா அதுக்கு காரணம் நீயா தான் இருப்ப. உன்னை நம்பி தானே அந்த விட்டுட்டு வந்தேன். இப்படி நீ எல்லாத்தையும் விட்டுட்டு போகலாமாடா? நீ அங்க விட்டுட்டு வந்துட்டா மத்தவங்க எல்லாம் நல்லா இருந்துருவாங்களா? உன்னை காணாங்கன்னு தேட மாட்டாங்களா? தவிச்சு போயிட மாட்டாங்களா? ஒரு அம்மாவா அப்பாவா நல்ல அண்ணனா இத்தனை வருஷம் அவங்கள பார்த்துட்டு இருந்துட்டு இப்படி திடீர்னு அவங்கெல்லாம் விட்டுட்டு வர உனக்கு எப்படா மனசு வந்துச்சு சேரா? வாடா வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லி பல்லவனுடைய அம்மா பார்த்தா கையை பிடிச்சு சேரனை கூட்டிட்டு வராங்க.